வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ARC FLASH review. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம இலக்கியா இப்போ கௌதம் மேல காதல் வலையில இருக்காங்க. ஏன்னு தானே பாக்குறீங்க? ஆமாங்க, அஞ்சலி பண்ண ஒவ்வொரு ஃப்ராடு வேலையும் கண்டுபிடிச்சி கார்த்திகையும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க பிரச்சனையில இருந்து. அதுக்கப்புறம் இலக்கியாவும் அவங்களோட பிரச்சனையில இருந்து வெளியே வந்து ஒரு அளவுக்கு இப்போ சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இலக்கியாவோட எஃபோர்ட் தாங்க. அவங்க பண்ண முயற்சி தான். இதனால சந்தோஷமான நம்ம கௌதம் இலக்கியாவுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போறாருங்க. ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போயிட்டு அங்கே வந்து இலக்கியாவுக்கு ஒரு கோல்டு ரிங் நல்லா இருக்குங்க, சூப்பராக தான் இருக்கு ரிங்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு 15,000 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாய் வரும்னு நினைக்கிறேன். என்னடா பெரிய கோடீஸ்வரன் இவ்வளோ சீப்பாக கொடுக்குறானேன்னு பார்க்குறீங்களா? போதுங்க, விரல்ல போடுற ரிங்கு தானேங்க. 20,000 ரூபாய் ஒருத்தர் இருந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. ஏன்னா அப்போ தான் ஆத்திர அவசரத்துக்கு எங்கன்னா யாருக்காவது தான தர்மம் பண்ணால் கழட்டி போட வசதியாக இருக்கும். காஸ்ட்லியாக இருந்தால் கழட்டி போட மனசு வராது இல்லையா? அதனால அப்படி கொடுக்குறாருங்க. அதை வாங்கிட்டு நம்ம இலக்கியாவும் இதுக்காகவா, எதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு எக்ஸைட்மெண்ட்ல துள்ளி குதிக்கிறாங்க. அப்ப பார்க்கணுமே அவங்கள சுத்தி அப்படியே ஒரே பட்டாம்பூச்சியா சுர்ன்னு பறக்குது. என்னங்க பறந்து என்னங்க பிரயோஜனம்? அவங்க பின்னாடியே கார்த்தி என்னடானா குடிகாரனா மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்காரு நம்ம வெயிட்டர் கூட. என்னடான்னு பார்த்தா நம்ம வெயிட்டர் கிட்ட ஒரு வாட்டர் பாட்டில் கேட்டிருக்காருங்க. வெயிட்டரும் வாட்டர் பாட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஆனா வாட்டர் பாட்டில் கூட ஏன்டா டம்ளர் கொண்டு வரலன்னு சண்டை. ஏங்க ரெஸ்டாரண்ட்ல எதுக்குங்க டம்ளர் கொண்டு வரணும்? வாட்டர் பாட்டில் கேட்டால் வாட்டர் பாட்டில் குடிக்க வேண்டியது தானே. அதுக்கப்புறம் எதுக்காக சார்னு கேட்க, நான் இப்போ ட்ரிங்க்ஸ் பண்ணோம், எனக்கு மிக்சிங்காக ஒரு வாட்டர் பாட்டில் கேட்டேன், ஆனால் நீ டம்ளர் கொடுக்காம வெறும் வாட்டர் பாட்டில் கொடுக்குறே, அதை வச்சு நான் எப்படியே மிக்சிங் பண்ணுறது அப்படின்னு கேட்குறான் நம்ம கார்த்தி. இதை கேட்ட வாட் பாயோ, what boy means நம்ம பேரர். ஓகே, என்ன சொல்றாருன்னா, இது ஒன்றும் உங்கள் பார் கிடையாது, இல்லை உங்கள் வீடு கிடையாது, நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கா, இது ரெஸ்டாரண்ட், இங்கே டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறதுக்கெல்லாம் இங்கே பர்மிஷன் கிடையாது, நீங்கள் வெளியே போங்கன்றாங்க. என்னடா வெளியே போக சொல்கிறேன், நான் யாருன்னு தெரியுமாடா, நான் எங்கேருந்து வந்திருக்கேன் தெரியுமாடா, என் ஊர் தெரியுமா, பேர் தெரியுமா, பேக்ரவுண்டு தெரியுமான்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி ஓவரா டைலாக் கூட, முதல்ல நான் யார் தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வேற ஒரு பக்கம் கத்திட்டு இருக்க இது ஒரு சம்பவமா போயிட்டு இருக்குங்க. உடனே நம்ம கோர்த்தி இல்லைங்க கார்த்தி கோவத்துல என்ன பண்றாங்க, ஒரே அடிங்க பலார்னு சப் சுப்புன்னு விழுதுங்க. யாருக்கு அடி விழுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பேரருக்கு விழுதுங்க. நம்ம பேரர் சும்மா இருப்பாங்களா? என்னையால அடிச்சுன்னு திரும்ப கார்த்திகே கார்த்திக் பேரர் வைக்க மாத்தி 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 அடிச்சுக்கிறாங்க. இப்படி அடிக்கும் போது இப்படி சாயறான், இப்படி அடிக்கும் போது இப்படி சாயிறான். ஆக வந்து இப்படி மட்டும் சாயலைங்க, ஏன்னா லிமிட்டா குடிச்சிருக்கான், போதையில் இல்லை. இப்படி போக இந்த சவுண்டு கேட்டு நம்ம இலக்கியாவும் கௌதமும் எழுந்து ஓடி வராங்க. டே கார்த்தி நீயாடா என்னடா அப்படின்னு கேட்க நம்ம பேரர் இவன் தப்பு பண்ணா இவன் அடிக்காம கொஞ்சம் வாங்கலான்னு கேட்க கார்த்தி ஒரு பக்கம் மிஞ்ச, இவன் பக்கம் ஒரு பக்கம் கெஞ்ச, ஐயோ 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 ஒரே காமெடியா போச்சுங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க எபிசோடு தொடரணும்னு போட்டாங்க. இதுக்கப்புறம் எபிசோட நான் இன்னும் பார்க்கலைங்க, பார்த்துட்டு அதோட ரிவ்யூ நான் உங்களுக்கு சொல்றேன். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? மறக்காம நோட்டிபிகேஷன் ஐக்கான் பட்டன் அழுத்திட்டு போங்க. Tata, see you, bye.